அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் சார்பில் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுக வளாகத்தின் உள் மீன் உணவு திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மீன் உணவு திருவிழாவின் முக்கிய நோக்கம் இல்லத்தரசிகளும் வேலைக்கு சென்று வேலை பளுவுடன் வீடு திரும்பி மன அழுத்தத்துடன் சமையல் செய்ய முடியாமல் பசியுடன் உறங்கும் நிலையை மாற்றவும், அதேபோன்று பள்ளி கல்லூரிகளில் படிக்க தனியாக வீடுகள் எடுத்து வசிக்கக்கூடிய இளைஞர்களுக்கும், நீண்ட தூரம் லாரிகளில் பயணம் செய்யும் ஓட்டுநர்கள், விசைப்படகு மற்றும் ஆழ்கடல் விசைப்படகுகள், நாட்டுப் படகுகளில் மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள் வெங்காயத்தை வெட்டும்போது கண்ணை கசக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி அதிகமான காய்கறிகளை வாங்க வெளியில் சென்ற வெயிலில் மயக்கத்துடன் வீடு திரும்பும் இல்லத்தரசிகளுக்கு வரப்பிரசாதமாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, புளி, குடை மிளகாய், சின்ன வெங்காயம் போன்றவற்றை இல்லத்தரசிகள் வெளியில் சென்று வாங்கி வந்து குளிரூட்டப்பட்ட பெட்டிகளில் பல நாட்கள் பாதுகாக்கும் போதும் பல பொருட்கள் கெட்டுப்போகக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றி எல்லா காய்கறி பொருட்களையும் வேக்கம் செய்யப்பட்டு காய வைக்கப்பட்டு முழுவதுமாக அதனுடைய சுவை மாறாமல், தரம் குறையாமல், அதனுடைய புரோட்டீன் அளவு குறையாமலும் முழுவதுமாக சுத்தம் செய்யப்பட்டு அனைத்தும் அரைத்து பக்குவமாக பாக்கெட்டில் அடைத்து குறைந்த பொருள் செலவிலும் நேரத்தை வீணடிக்காமலும் சமையல் செய்வதற்கு உதவுகின்ற மீன் குழம்பு மசாலா, மீன் ஃப்ரை மசாலா, இறா கிரேவி மசாலா, இறால் தொக்கு மசாலா, நண்டு குழம்பு மசாலா, நண்டு கிரேவி மசாலா, இறா பெப்பர் மசாலா, சிக்கன் குழம்பு மசாலா, சிக்கன் ஃப்ரை மசாலா, மீன் மாசி துவையல் போன்றவற்றை சமைத்து பல வண்ண பொடிகளை கொண்டு பல் சுவை, நாவு சுவை என தரமான முறையில் தரமான பொருட்களை கொண்டு இன்று உணவு திருவிழாவில் சமைக்கப்பட்டது. அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் மாநில தலைவி ஆர் சீதா அவர்கள் தலைமையிலும் சிறப்பு விருந்தினராக டாக்டர் நாஞ்சில் பி ரவி அவர்கள் கலந்து கொண்டு அனைத்து உணவுகளின் தரத்தையும் சோதித்து மிக சிறப்பாக இருப்பதாகவும் வேலை பளுவை குறைக்கும் ஒரு பொருளாக இது உதவும் என்றும் இதனை தயாரித்த அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அனைத்து மீனவர் சங்கத்தின் நிர்வாகிகள், மாநில துணை செயலாளர்கள் திரு கே ரமேஷ் அவர்கள், மாநில மகளிரணி தலைவி திருமதி ஜே மரிய விஜய் அவர்கள், வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ் பெரியசாமி அவர்கள், மாநில இளைஞரணி துணை செயலாளர் பைப்பர் திரு ஆர் சேகர் அவர்கள், மாநில இளைஞரணி இணை செயலாளர்கள் திரு we Satishkumar அவர்கள், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் திரு என் எழிலரசன் அவர்கள், வடசென்னை மாவட்ட துணை செயலாளர் திரு டி கோபிநாத் அவர்கள், வடசென்னை மாவட்ட பொருளாளர் திரு ஏ அன்பு அவர்கள், மாநில மகளிர் அணி அமைப்பு செயலாளர் திருமதி ஜே தேன்மொழி அவர்கள், ராயபுரம் மகளிரணி பகுதி செயலாளர் திரு ஜே மலர்விழி அவர்கள், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் திரு எம் பரசுராமன் அவர்கள், திருவள்ளூர் மாவட்ட தலைவி திருமதி பி சூரியகலா அவர்கள், ஆர் மெஜலா, ஜெயா, கேசவராமன், கிருத்திகா ஸ்ரீ, தீபிகா ஸ்ரீ, மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட கழக, கிளை கழக நிர்வாகிகளும், விசை படகு உரிமையாளர்களும், ஃபைபர் படகு உரிமையாளர்களும், லாரி அசோசியேஷன் உரிமையாளர்களும் என பலர் கலந்து கொண்டனர்.